esevai ID வைத்திருப்பவருக்கு ஒரு புதிய சர்வீசஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது இ சேவைக்கான ஐடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு புதிய சர்வீஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. என்னமான சர்வீஸ்னா, அதாவது மண் எடுப்பதற்கு, வண்டல் மண் மற்றும் களிமண் எடுப்பதற்கு இப்போ ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கான சேவையை இசேவை மையத்தில் தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. கமிஷனர் ஆஃப் ஜியாலஜி மற்றும் மைனிங், அந்த டிபார்ட்மெண்ட்ல அந்த சர்வீஸை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, CGM 101 permission for the removal for clay silt from the tank அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு தான் நீங்கள் இந்த மண் எடுப்பதற்கு ஆன்லைன் மூலமாக பர்மிஷன்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம இன்னொரு சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். அதை பார்த்து உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண கொடுக்க பாருங்கள். ஸோ டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேண்ட் ஃபோட்டோ, ஆதார் கார்டு, சிட்டா, ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டில் வந்து அக்ரிகல்ச்சராக பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறேன்னா சிட்டா தேவைப்படும். இந்த மூணு டாக்குமெண்ட்ஸ் இருந்தே போதுமானது. இதில் மொத்தமாக மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டொமஸ்டிக், அவங்க வீடு கட்டுவதற்கு இல்லை வேற ஏதாச்சும் தேவைப்படுதா டொமஸ்டிக் பர்பஸ் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் மண்பாண்டம் செய்கிறவங்க மூணு வகையான பர்பஸ் கொடுத்துருக்காங்க. எந்த பர்பஸ் அப்படின்னு கஸ்டமர்கிட்ட கேட்டு அப்ளை பண்ணுங்க. அதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் அந்த கியூபிக் மீட்டரில் கொடுத்துருப்பாங்க. அதான் டவுட் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தா டன்னாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து கொடுக்க பாருங்க. ஸோ ஒரு புதிய சர்வீஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. கஸ்டமருக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் இந்த சர்வீஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ வருவாங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன், புதிய சர்வீஸ். ஸோ இந்த மாதிரி இ சேவை பற்றின அப்டேட் தேவைப்படும் பட்சத்தில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.